ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி பதினாறாவது பாடல் அன்பர் அல்லாதார் இணக்கம் அற வேண்டி பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. முல்லைக்கும் மாரன்அம்கை வில்லுக்கும் மாத தங்கள் பல்லுக்கும் வாடி இன்பம் முயலானி முள் உற்ற கால் மடிந்து கொல்லிக்கு மூழ்கி வெந்து பள்ளத்தில் வீழ்வதன்றி ஒரு ஞான எல்லை குலாரணங்கள் சொல்லி தொழா வணங்கும் எல்லைக்குள் வாவி நின்றன் அருள் நாமம் எல்லக்குமாலயந்து உள்ளத்திலாவ என்றும் உள்ள பெறாரினங்கை ஒழிவேனோ. அல்லைக்க ஆணை தந்த வள்ளிக்கு மார்புலங்க அள்ளிக்குள் மார்வளங்கள் புனைவோனே. அல்லல் படாத கங்கை வெள்ளத்து வாவி தங்கி மெல்ல சரோரங்கள் பயில் நாதா. வல்லை குமார கந்த தில்லை புராரி மைந்த மல்லு பொராரிரண்டு புயவீரா. வள்ளி குழாமடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. எல்லற்குமாலயந்து உள்ளத்தில்லாவ என்றும் உள்ள பெறாரினங்கை ஒழிவேனோ. வள்ளி குழாம் அடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். விநாயகப் பெருமான் யானையாக வந்து பயம் தந்து அபயம் புகுந்த வள்ளியை மாலையிட்டு மணம் புரிந்து அருளிய அந்த மாலையை உமது மார்பில் தரித்த தாமரை மலர் மாலையை அணிந்தவரே, தூய கங்கா நதியின் சரவணப் பொய்கையில் தங்கி தாமரை மலரில் வீற்றிருந்த தலைவரே, வல்லக்கோட்டை என்ற தலத்தில் வாழும் குமாரமூர்த்தியே, கந்தக் கடவுளே, திரிபுரம் எரித்த தில்லையம்பதியில் இருக்கும் சிவமூர்த்தியின் திருப்புதல்வரே, போருக்கு உரிய பன்னிரு புயங்களை உடைய வீரமூர்த்தியே, வள்ளிக்கொடிகள் மிகுந்த வள்ளிமலை மீது வள்ளி பிராட்டியுடன் விருப்பமுடன் இருக்கும் பெருமையில் சிறந்தவரே, மன்மத மலர் அம்பிற்கும் கரும்பு வில்லிற்கும் மாதர்களின் புன்னகைக்கும் வாடி இன்பத்தை பெற முயன்று காலத்தை வீணாக்கி காமத்தீயால் வெந்து பாவ படுகுழியில் விழுந்து ஞான எல்லையையும் வேத மந்திரத்தால் உம்மை தொழுது வணங்கும் எல்லை விதிகளையும் மீறி உமது அடியார்களை இகழ்ந்து உள்ளத்தில் இரக்கமற்ற கீழ் மக்களுடைய இணக்கத்தை அடியேன் விட அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கீழ் மக்கள் இறைவனுடைய அருள் நாமத்தை இகழ்ந்து பேசி இடர்பவர்கள். தீயோர் இணக்கத்தை விட வேண்டும். முருக அடியார்களுடன் இணங்க வேண்டும். ஆசை வயப்பட்டோர் பாவப்படுகுழியில் விழுந்து பதபதைப்பர். குழியிலிருந்து மீளுவது ஏறுவது மிக அரிய கடினம் என்கிறார். ஒப்பற்ற சிவஞானம் ஒன்றே முடிவாக நின்று ஆன்மாக்களுக்கு இன்ப எல்லையாக இருந்து அருள் செய்ய வல்லது. வள்ளிமலை ஆண்டவரே, தீயவர் நட்பு தீர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் கூடா ஒழுக்கம் கூடா நட்புடன் சேர்ந்து காலத்தை வீணாக்காமல் நல் ஒழுக்கமுடைய ஞானவான்களுடன் முருக அடியார்களுடன் சேர்ந்து முக்தி பேற்றை பெற பக்தர்களுடன் இணங்கி முருகனின் அருளுக்கு பாத்திரமாக முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.